அனைவருக்கும் வணக்கம். க்யூட்டாக இங்கிலீஷ் பேச குட்டியான நூறு வாக்கியங்கள். பேரே உண்மையாகவே ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குங்களா? சரிங்களா? உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான, ரொம்ப சின்னதாக, குட்டியாக இருக்கிற நூறு சென்டென்சஸ் தான் இதில் நான் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குழந்தைங்களுக்காக எடுத்தது. ஏன்னா யாராவது வீட்டுக்கு வந்தாவே நிறைய பேர் வந்தோடனே குழந்தைங்கிட்ட கேட்குறது how are you அப்படின்னு தான் கேட்குறாங்க. பசங்க வந்து பார்த்திங்கன்னா பதில் சொல்ல கொஞ்சம் தடுமாறுறாங்க. ஸோ அவங்களுக்காக க்ரியேட் பண்ண சென்டென்சஸ் தான் இது. வாங்க, உங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் ஒன், நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு I am fine. நான் நல்லா இருக்கேன், I am fine. அவன் எங்கே இருக்கான்? Is here. He is here. அவ ரொம்ப நல்ல மனுஷி, ரொம்ப கைண்டான மனுஷி. She is kind. She is kind. இது ரொம்ப சூடாக இருக்குது. It is hot. It is hot. உள்ளே வாங்க. Come in. Come in. வெளியில் போ. Go out. Go out. உட்காரு. Sit down. நில்லு. Stand up. அழாத. Don't cry. அழாத. Don't cry. அமைதியாக இரு. Be quiet. Be quiet. உன் கையை நல்லா கழுவு. Wash your hands. Wash your hands. மெதுவாக சாப்பிடு. Eat slowly. Eat slowly. தண்ணி குடி. Drink water. Drink water. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. Take rest. Take rest. சீக்கிரமா வா. Come soon. Come soon. ஓடாத. Don't run. Don't run. என்னை கூப்பிடு. Call me. என்னை கூப்பிடு. Call me. இதை படி. Read this. Read this. இதை திற. Open it. இதை திற. Open it. அதை மூடு. Close it. நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன். I am tired. I am tired. நான் தயார். I am ready. I am ready. அவள் அழகாக இருக்கா. She is cute. She is cute. அவன் ரொம்ப புத்திசாலி. He is smart. He is smart. கத்தாத. Don't shout. Don't shout. எழுந்திரி. Get up. எழுந்திரி. Get up. அதே மாதிரி வேக்கப், விழித்திரு அப்படின்றதுக்கும் வேக்கப். இப்போ தூங்கு. Sleep now. தொடாத. Don't touch. இங்கே பாரு. Look here. அடுத்தது ரொம்ப தாயா தாராளமாக இரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ரொம்ப இரக்கமாக இருன்றதுக்கு தான் பி கைண்ட். கனிவாக இரு. எக்ஸாக்டான வேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா கனிவாக இருன்றதுக்கு பி கைண்ட். பொய் சொல்லாத. Don't lie. இங்கே வெயிட் பண்ணு. Wait here. Wait here.
இதை கழுவு. Wash it, wash it. எனக்கு காம்பி. Show me, show me. எனக்கு சொல்லு. Tell me, tell me. இதை புடி. Hold this, hold this. மீண்டும் முயற்சி பண்ணு. Try again, try again. கவனமாக இரு. Take care. கவனமாக இரு. Take care. நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். I miss you, I miss you. கவலைப்படாத. Don't worry. கவலைப்படாத. Don't worry. பரவாயில்ல. It's okay, it's okay. இப்போ இல்லை. Not now, not now. நாம் போவோம். Let's go, let's go. திரும்ப வா. Come back, come back. இதை முயற்சி செய். Try this, try this. நான் மறந்துட்டேன். I forgot, I forgot. என்னை மன்னிச்சிடு. Forgive me, forgive me. நன்றி. Thank you. வரவேற்கிறேன். Welcome. இந்த thank welcome, thank you இதெல்லாம் அதிகமாக நம்ம குழந்தைங்க வந்து சொல்லி பழகுங்க, சரிங்களா? அடுத்தது, எனக்கு அது தெரியும். I know it, I know it. எனக்கு அது பிடிக்கும். I like it, I like it. நான் உன்னை காதலிக்கிறேன். I love you, I love you. I love யூன்ற வார்த்தையை ஃபஸ்ட்டு ஒரு ஃபெமிலியரைஸ்டு வேர்டாக மாற்றுங்க. அப்பாவை பார்க்கும்போது I love you சொல்ல சொல்லுங்கள். அம்மாவை பார்க்கும்போது I love யூன்னு சொல்ல சொன்னீங்கன்னா குழந்தைங்க வளரும் போது அந்த I love யூன்ற வார்த்தை ஒரு பெரிய விஷயமா தெரியாது, சரிங்களா? ஏன்னா இப்போலாம் I love you I love யூனாவே ஒரு பெரிய கெட்ட வார்த்தை மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அப்பா கிட்ட, அம்மா கிட்ட, அண்ணன் கிட்ட, தம்பி கிட்டலாம் சொல்லி பழகிட்டோம்னா குழந்தைங்களுக்கே அது ஒரு பெரிய விஷயமா தெரியாமல் போயிடும். நம்ம பொண்ணுக்கிட்ட இன்னும் ஒரு ஏழு எட்டு வருஷம் கழித்து யாராவது I love யூனா கூட அவங்க ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காமல் பிரச்சனையை ரொம்ப ஸ்மூத்தாக சால்வ் பண்ண பழகிக்குவாங்க. எனக்கு உதவி வேணும். I need help, I need help. போகாத. Don't go, don't go. Wait பண்ணாத. Don't wait, don't wait. அவனை கூப்பிடு. Call him. அவனை கூப்பிடு. Call him. அவளை கூப்பிடு. Call her, call her. இங்கே வா. Come here, come here. அங்கே போ. Go there, go there. உன் புத்தகத்தை திற. Open your book, open your book. உன் கண்ணை மூடு. Close your eyes, close your eyes. உன் பல்ல தேய். Brush your teeth, brush your teeth. உன் முடியை நல்லா சீவு. Comb your hair, comb your hair. உன் ஷூவை போடு. Wear your shoes. Wear your shoes அப்படின்னு நம்ம ப படிப்போம். பட் இது வந்து வேர் your shoes தான் கரெக்ட் இதுக்கு. மன்னிப்பு சொல்ல. Say sorry, say sorry. மன்னிப்பு கேளுன்றதுக்கு சே சாரி.
கவனமாக இரு. Be careful, be careful. நேர்மையாக இரு. Be honest. உதவிகரமாக இரு. Be helpful. யாரையும் ஏமாத்தாத. Don't cheat, don't cheat. யார்கிட்டையும் சண்டை போடாத. Don't fight, don't fight. சாப்பாடை வேஸ்ட் பண்ணாத. Don't waste food, don't waste food. Time waste பண்ணாத. Don't waste time, don't waste time. உன்னால் முடிஞ்ச சிறந்ததை கொடு. Do your best, do your best. உன் கடமையை ஒழுங்கா செய். Do your duty, do your duty. நல்லா படி. Study well. நல்லா படி. Study well. நல்லா சாப்பிடு. Eat well, eat well. நல்லா தூங்கு. Sleep well, sleep well. ரொம்ப கஷ்டப்பட்டு கடுமையாக வேலை செய்யணும். Work hard, work hard. மற்றவங்களுக்கு உதவி செய். Help others, help others. நேரத்துக்கு வா. Be on time, be on time. நேரத்துக்கு வானா be on time. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண. Wait a minute, wait a minute. ஒரு செகண்ட் வெயிட் பண்ண அப்படின்றீங்களா, கொஞ்ச நேரம் அப்படின்றோம் இல்லைங்களா, அதுக்கு just a second, just a second. அது உண்மை. That's true, that's true. அது தப்பு. That's wrong, that's wrong. இது ஈஸிடா. It is easy, it is easy. இது ரொம்ப கஷ்டம். It is hard, it is hard. ஏதோ ஒரு டாஸ்க் கொடுத்தோம்னா டாஸ்க் ரொம்ப ஈஸினாங்கன்னா it is easy அப்படின்னுவாங்க. இது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா it is hard அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து அதை தொடாத. Don't touch that, don't touch that. அது செய்யாத. Don't do that, don't do that. நம்ம சாப்பிட்லாம். Let us eat, let us eat. நம்ம படிக்கலாம். Let's read, let's read. நம்ம விளையாடலாம். Let's play, let's play. நம்ம வெளியில் போகலாம். Let's go out, let's go out. நம்ம முயற்சி செய்யலாம். Let me try, let me try. என்ன முயற்சி செய்ய விடு அப்படின்றதுக்கு let me try. அவனை பேச விடு, அவன் பேசட்டும். Let him speak, let him speak. அவளை ரெஸ்ட் எடுக்க விடு, அவள் ரெஸ்ட் எடுக்கட்டும். Let her rest, let her rest. அவங்கள வரவை, அவங்க வரட்டும் ஃபஸ்ட்டு, அவங்க வரட்டும். Let them come, let them come. அவன் நல்லா நல்லவனாக இருக்கான். Is nice person, is nice. அவன் ரொம்ப இனிமையான person. She is sweet, she is sweet. நான் சந்தோஷமாக இருக்கேன். I am happy, I am happy. இந்த நூறு சென்டென்சஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.